Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 C 4376 Bolero pickup, பழைய எக்ஸ்ட்ரா லாங்கு மேல்கட்டு வண்டி. வண்டி வந்து 2011 மாடல், 4 ஓனரு. வண்டி மேல்கட்டு வண்டி, பெரிய பிக்கப்பு, பழைய பெரிய பிக்கப்பு. வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் எடுத்துக்கலாம். வண்டி வந்து எஃப்சிக்காக பெயிண்டிங்காக ரெடியாக இருக்குது. இன்சூரன்ஸ் உங்கள் பேர்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷன் பாருங்கள், இருக்கிற கண்டிஷன் தான், ஒரு ஆப் கண்டிஷனுக்கு மேலே இருக்குது. டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup Dost low பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட இருந்தால் வீடியோ போடுவோம். மற்றபடி நார்மலாக வேறு எங்கேயாவது இருந்தாலும் அரேஞ்ச் பண்ணி தருவோம். நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. பெரிய பிக்கப்பு மேல்கட்டு வண்டி இது. வண்டி நேரில் வந்து பாருங்கள். ஸ்டெப்னியெல்லாம் வண்டியிலே இருக்குது. வீல் ஸ்பேனர் ஜாக்கி கேட்டு பார்த்து எடுத்துக்கோங்க. தொட்டி பாருங்கள், தொட்டி 4 ஓனர் ஆனாலும் தெளிவாக தான் இருக்குது, எந்த குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த பெரிய பிக்கப்போட ரேட்டு வந்து 3,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இது லோ பட்ஜெட் அப்படிங்கிறதுனால இந்த வண்டிக்கு ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். ஓன் யூஸுக்கு லோ பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். வண்டி பெரிய பிக்கப்பு, மேல்கட்டு வண்டி, லோ பட்ஜெட்டில் வாங்குறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். வண்டியை நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியோட இன்சைடும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை, எல்லாமே நல்லா கிளியராக பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்கள். டிஐ இன்ஜினு, கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,85,000 காட்டுது. டிஐ அப்படிங்கிறதுனால கிலோமீட்டர் மீட்டர் கூட ஓடாது. நேரில் வந்தாலும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2011 மாடல், 4 ஓனரு, பெரிய பிக்கப், மேல்கட்டு வண்டி. வண்டிக்கு FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டியோட ரேட்டு 3,60,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். ஸ்டெப்னி வண்டியிலே இருக்குது. வீல் ஸ்பேனர் ஜாக்கி வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து கேட்டு பார்த்து எடுத்துக்கலாம். லோ பட்ஜெட்டில் மேல்கட்டு வண்டி பெரிய பிக்கப் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பெரிய பிக்கப் லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.